மக்களே, ஹலோ மக்களே, வணக்கம். நான் உங்கள் ஆதித்தன். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Midway lifestyle channel. இன்றைக்கி காவேரிப்பட்டினம் சண்முக செட்டி தெருவில் நடக்கும் ஸ்ரீ பூங்காவனத்தம்மன் திருக்கோயிலுடைய நவராத்திரி விழாவினுடைய 7வது நாள் ஆரம்பம். அதுக்காக சிறப்பான அபிஷேகம், அலங்காரம் எல்லாம் செஞ்சு அன்னதானம்லாம் செய்ய போகிறாங்க. அதுக்காக வந்திருக்கிறோம். அதற்கு முன்னாடி தீபாராதனைலாம் நடக்க போகுது. அதற்கு முன்னாடி இந்த கோயிலினுடைய அர்ச்சகர் திரு கவின் அவர்கள் சில ஸ்பீச் சொல்கிறாரு. நவராத்திரி எப்படி, என்ன ஒரு கோயில் அமைப்பு எப்படி இருக்கணும், என்னென்ன மாதிரிலாம் செய்யணும், பக்தர்கள் எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுன்றதெல்லாம் ஒரு ஆன்மீக சிந்தனையை ஸ்பீச்சாக கொடுக்குறாரு. அதெல்லாம் கேட்டு பயன்பெற்று அம்மனுடைய அருளை பெற்று செல்லுங்கள் மக்களே. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். கடைசி வரைக்கும் பாருங்கள். பெல் ஐக்கன் பட்டன் ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. நன்றி, வணக்கம்.
பெண் குழந்தை 1000 ஆண்களுக்கு சமம். அம்பாளுடைய அனுகிரகம் அதுதான். சிருஷ்டிகர்த்தாகப்பட்ட அம்பாலே வந்து சிவபெருமானே ஆதி, அந்த ஆதிக்கு மூத்தவளா இருக்கக்கூடிய அம்பாள். அப்ப நவராத்திரியில ஏன் எதுக்கு ப்ரியாரிட்டி கொடுக்குறோம்? விஷ்ணுவுக்கு கொடுக்கறதில்ல, பிரம்மா கொடுக்கறதில்ல, சிவனுக்கு கொடுக்கறதில்ல. அந்த மும்மூர்த்தி தேவர்களும் அடக்கி ஆளக்கூடிய அந்த மூணு சக்தி யாருன்னா பராசக்தி அன்னை. எல்லாருக்கும் அன்னை பராசக்தி. அந்த அன்னை பராசக்தியுடைய வடிவம் தான் அந்த மூணு தேவதையும். யார் யாரு? இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தின்னு சொல்லக்கூடிய தெய்வதைகள் யாரு அப்படின்னாக்கா இவ சரஸ்வதி, மகாலட்சுமி, அம்பாள், பார்வதி, இந்த துர்காதேவி. இவங்கெல்லாம் வந்து சக்தி அதிகரிக்கிறாங்க. எதுக்கு அதிகரிக்கிறாங்க அப்படின்னா மகிஷன்ற ஒரு அசுரனை வதம் பண்ணணும். சிருஷ்டிகர்த்தா கிட்ட பிரம்மா கிட்ட இல்லை, ஆதி யோகியாகக்கூடிய சிவபெருமான் கிட்டையும் இல்லை, மாயத்துக்கெல்லாம் மாயாதிபதியா இருக்கக்கூடிய விஷ்ணு கிட்டியும் இல்லை. அப்ப மூணு பேருமே கையாண்டுறாங்க அன்னை பராசக்தி கிட்ட. அன்னை பராசக்தி கிட்ட கேட்ட உடனேயும் முதல்ல உங்க கணவன், நீங்க எல்லாம் கணவன், உங்க மனைவி மேல வந்து பூஜிங்க அப்படின்றாங்க. ஆண்கள் உங்க மனைவியை பூஜிங்க, ஃபர்ஸ்ட் பூஜை பண்ணுங்க, அவங்கள வணங்குங்க. அப்போ எல்லாமே சேர்ந்து ஒரு திரட்டா உருவாகும். அதான் மகிஷாசுர மர்தினியா அவதாரம் எடுத்து மகிஷனை வதம் பண்றதுக்காக பூஜை பண்றாங்க, அம்பாளை வணங்க பண்றாங்க.
ஹலோ, மூசேட்டியா? ஆ.
சக்தி கூடுது. கணவன் தன் மனைவிக்கு பூஜை பண்றதுனாலையும் ஒரு பலன். இந்த பெண்கள் எல்லாமே வந்து எதிர்கொள்ளக்கூடிய ஆயிரக்கணக்கான விஷயம் கணவன் வீட்லேயும் பிறந்த வீட்லேயும் புகுந்த வீட்லேயும் சந்திக்கக்கூடிய நெருடலான தர்ம சங்கடமான சூழ்நிலைகள் எல்லாம் அம்பாள் கிட்ட முறையிடக்கூடிய அந்த தருணம் இந்த 9 நாளும். பெண்களுக்கு ப்ரியாரிட்டி. பெண் சக்தியை வணங்கும் போது தான் இறை சக்தி கூடும். ஆன்மீகத்துல இறை சக்தி கூடுறதுக்கு மூலாதாரமே இருக்கக்கூடிய ஒரே ஆதார சக்தி எதுன்னா அம்பாள் மட்டுமே.
பெண்களை உதாசீனம் பார்த்தது ஆயிரம் இருக்கலாம், ஆனா வணங்கினா அபரிவிதமான சக்திகளை வீட்டுக்கு எடுத்துன்னு போகலாம். அவ்வளோ இறை சக்தி இந்த பெண் தெய்வம். அந்த தெய்வங்களை பூஜை பண்றப்ப என்ன ஆகுன்னா, பார்க்குற கண்ணோட்டம், பார்வை, நடத்தை எல்லாமே ஒரு நிலைக்கு வரும். தவறான எண்ணங்கள் வராது, சிந்திச்சு செயல்படுவாங்க. நல்லா கஷ்டமான சூழ்நிலை எடுக்கக்கூடிய முடிவுகள் எல்லாமே தீர்க்கமா இருக்கும், ஆழமா இருக்கும், அது யாருக்கும் பாதிப்பு இல்லாமல் இருக்கும். இதுதான் அந்த நவராத்திரியுடைய ஸ்பெஷல். இதில் வந்து ஒவ்வொரு விதமாக பண்ணுவாங்க. கோலு வச்சு பண்ணுவாங்க, கலசம் வச்சு பண்ணுவாங்க. கோயிலில் பண்ணுறதுனாக்கா கோயிலுடைய விக்கிரகம் சரணபிம்பம்னு சொல்லக்கூடிய உற்சவமூர்த்தியை வச்சு பூஜை பண்ண முடியும். இப்போ நாம் பண்ணுறது சரணபிம்பம்னு சொல்லக்கூடிய உற்சவமூர்த்தியை வச்சு நவராத்திரி குழுவை நம்ம அனுஷ்டானம் பண்ணுறோம். அனுஷ்டானம்னா பூஜிக்கிறோம். இந்த பூஜைக்கு இருக்கக்கூடிய தருவாயில இந்த அம்பாள் ஆனந்தப்படுவா. என்னை இப்படியெல்லாம் நீ வணங்கின்னு வர, இப்படியெல்லாம் என்னை கொண்டாடுற, இப்படியெல்லாம் செய்யற, நீ என்னன்னு என்கிட்ட வேணுங்கிறத கேட்கறத விட உனக்கு நான் நேரத்தை அணிஞ்சு நேரத்தை தெரிஞ்சு உனக்கு தேவைங்கிறத நான் அப்பான தினமும் நான் உனக்கு கொடுக்குறேன் அப்படி அம்பாள் மனசு இறங்கி வருவா. கருணை தெய்வமே அம்பாள் தான். கருணை கேட்ட உடனே இல்லைன்னு கொடுக்கக்கூடிய தெய்வம் நரசிம்மரா இருந்தாலையும் அவருக்கும் முன்னாடி நிற்கக்கூடியவர் இந்த அம்பாள். அவருக்கும் முன்னாடி அம்பாள் வந்து கேட்ட உடனே கொடுக்குறவர். அந்த கேட்டதையும் கொடுக்கக்கூடிய அந்த குணங்கிறதுனால தான் தாய் என்ற பேர் வருது. பெண் தெய்வம் ரொம்ப வலிமையானது. இந்த நவராத்திரியில நாம செய்யக்கூடிய பூஜையெல்லாம் அம்பாள் பார்த்துங்கிறா, கேட்டுங்கிறா, வாங்கினுங்கிறா. நம்ம கோயில்ன்றத முதல்ல பார்த்தீங்கன்னா அனதினமும் ஜலம் கொட்டணும். நித்திய அனுஷ்டான கர்மான ஆகம் பூஜைன்னு சொல்லக்கூடிய நித்திய பூஜை. விளக்கேற்றணும் கோயில்னா கருவறையில் விளக்கெறியணும். அந்த உள்ளக்கிற மூல விக்கிரகமாகப்பட்ட அந்த அம்மை அன்னை பூங்காவனத்தம்மா வந்து தினப்படி தண்ணி ஊற்றிக்கணும். தண்ணி ஊற்றிக்கணும், புது துணி ஏதாவது ஒன்று கட்டிக்கணும். தினமும் ஒரு முழம் பூவு, வாசனை மிகுந்த பூவு, தினப்படி ஏதாவது சாப்பாடு. அது இங்கே உள்ள ஒரு ஜீவன் இருக்குது, ஒரு சக்தி இருக்குது, ஒரு ஆறா இருக்குது. இங்கே யாருன்னு குறைன்னு நினச்சி கேட்டு வந்தாலே அந்த குறையெல்லாம் நிவர்த்தி ஆகி நிறையா போகணும். கை ஏந்தின்னு வெறுங்கையாக போகக்கூடாது, அம்பாளுடைய அருள் பெற்றுன்னு போகணும்னு சொல்லிட்டு அந்த நித்திய அனுஷ்டான பூஜை நடக்கணும். அது எந்த ஒரு சூழ்நிலையும் தடைபடக்கூடாது. அதே மாதிரி வார வாரம் சுக்கிரவார பூஜை. சுக்கிரன் என்பது எதுக்காக அப்படின்னா புது வீடு வாங்குறது, புது வண்டி வாங்குறது, கல்யாணம், இதெல்லாமே சுக்கிரனுடைய ஒரு ஆதிக்கம். அந்த சுக்கிரனுடைய அனுகிரகம் கிடைக்கணும். சுக்கிரனுடைய அனுகிரகம் எப்படி கிடைக்கும் அப்படின்னா, சௌந்தர்ய லகரின்னு ஒரு ஸ்தோத்திரம் இருக்கு. சௌந்தர்ய லகரி அதுல வந்து சொல்லுவாங்க, சுமனச மந்தித்த சுந்தரி சௌந்தரி அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திர பிப்ம, அதாவது சந்திரனுடைய சகோதரி தான்.
இந்த மகாலட்சுமி. சந்திரன்னா மனோகாரகன். மனோகாரகன் யாரு? சந்திரன் யாரை குறிக்குது? பெண்ணை குறிக்குது. அப்ப பெண் கிட்ட நம்ம மனசார உட்காந்து கேட்கறது பேசுறது எல்லாம் மனோகாரகன். அதனால்தான் வீட்டுல ஆண்கள் வந்து சூரியனாகவும் பெண்கள் வந்து சந்திரனாகவும் பாவிச்சு பூஜை பண்றோம், செய்யறோம். அப்ப சந்திரன் கிட்ட கேட்டதெல்லாம் கிடைக்கும், மனசு சந்தோஷமா இருக்கும். அதனால்தான் பெண் பிள்ளை பெற்றவங்க பெண் பிள்ளை கிட்ட போய் ரெண்டு வார்த்தை பேசினா மனசு எளிதாக இருந்துடும். அம்மா கிட்ட பேசினாலோ மனைவி கிட்ட பேசினாலோ அக்கா தங்கச்சி கிட்ட பேசினாலும் ஆண்களுடைய மனசு அப்படியே நில குழஞ்சி போயிடும். நினைச்சதெல்லாம் ஒரு சாந்தம் கிடைக்கும். ஆண்கள் கிட்ட அது கிடைக்காது. அதனால்தான் மனோகாரகன் சொல்லக்கூடிய சந்திரன் அம்பாலா பாவிச்சு பூஜை பண்றோம். அந்த பூஜையில நடக்கிறப்ப வீட்டுக்காரங்கிட்ட மனைவி சொல்ல முடியாத கஷ்டம், கணவன் மனைவி கிட்ட சொல்ல முடியாத கஷ்டம். பொருளாதாரம் தான் மெயின் வாழ்க்கையில நடத்துறதுக்கு. ஒரு வாழ்க்கை நடத்தணும், உலகத்துல இன்னைக்கு ஜெயிக்கணும்னா பொருளே ஆதாரம். குருநாதர் சொல்லுவார், ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடியது பொருளாதாரம். அந்த ரெண்டாவது ஸ்தானத்துல மனைவி, ரெண்டாவது ஸ்தானத்துல இருக்கக்கூடியதெல்லாம் பெண் தெய்வம். அதனால பெண்களை வழிபடுங்க, பொருளாதாரம் மேம்படும், சுக்கிரவாரையில கும்பிடுங்கன்றது. அந்த சுக்கிரவார பூஜை இந்த கோயில நடக்கணும்னு கேட்கறது. பிரதோஷ காலம், நித்திய பிரதோஷ கால பூஜைகள் வரும், இன்னும் கொஞ்சம் காலத்துல செய்யலாம். நித்தியப்படி பிரதோஷ காலம் தினமும் நாடுறாரு. மாதாந்திர பிரதோஷ கால பூஜைன்றது வந்து பௌர்ணமி பிரதோஷம், அமாவாசை பிரதோஷம். அந்த பிரதோஷ கால பூஜை அறிஞ்சாரியாமோ தெரியாமலோ இந்த நந்தி வச்சிட்டிங்க. நந்திக்கு நடக்கக்கூடிய பூஜை பிரதோஷ கால பூஜை நடக்கணும் இந்த கோயில்ல. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பௌர்ணமி பூஜை. அம்பாளை வணங்கக்கூடிய நாட்கள் என்னைக்கு அப்படின்னா வெள்ளி, செவ்வாய், பௌர்ணமி மட்டுமே தான் அம்பாளுக்குரிய நாள். அமாவாசையில அம்பாளுக்குரிய நாளே கிடையாது. அதனால்தான் பௌர்ணமி பூஜை முதல்ல சொல்லிட்டு அப்புறம் அமாவாசை பூஜை எதுக்காக பண்றோம் அப்படின்னா, இந்த அம்பாள் அவதரிச்சதே வந்து கணவனுக்காக. கணவனுக்காக அவதரிச்சது தான் பூங்காவனத்தா, அங்காள பரமேஸ்வரி, பெரியாண்டச்சி, பெரியாநாயகி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சாமி எல்லாம். இந்த அம்பாள் அம்மா கணவனுக்காக அவதரிச்சு மயான சூறை போட்டு அம்பாளை சிவபெருமானை மீட்டு பிரம்ம கபாலத்துக்கு மீட்டு அதெல்லாம் நமக்கு தெரியும். அப்படியே இந்த அமாவாசை அன்னைக்கு தான் அவ வந்து சிவராத்திரி அன்னைக்கு புறப்பட்டு போயிட்டு சத்தியகிரகத்துல எழுந்தருள் பண்ணி சாமிக்கு வந்து அறுசுவை உணவெல்லாம் படைச்சி அடுத்த நாள் மயான சூறை போய் சூறையிட்டு மயானத்துக்கு போயிட்டு சூறையிட்டு அதெல்லாம் ஜெயிக்கிறார். அந்த ஜெயிச்சதை கொண்டாடும் வகையிலே அமாவாசை வணங்குறோம். காளி அவதரிச்ச நாள். இருள் சூழ்ந்த இடத்துல தான் காளி இருப்பா. அதுக்காக தான் அந்த அமாவாசையில வானமே வெறுமனையா இருக்கும், நட்சத்திரத்தை தவிர வேற எதுவுமே இருக்காது, வெறுமனையா இருக்கும். அன்னைக்கு தான் அம்பாள் வரா. அந்த கொண்டாட வகையில தான் அமாவாசை பூஜை பண்றோம். பில்லி, சூனியம், ஏவல், கந்திஷ்டி, ஓமல், பித்ரு சாபம் இதெல்லாம் வந்து அம்பாள் வந்து சம்ஹாரம் பண்ணக்கூடியதுனால தான் அமாவாசை முன்னிட்டு அம்பாளை சிறப்பாக கொண்டாடுறோம். ஆனா அம்பாளை வணங்கக்கூடிய நாளே பௌர்ணமி மட்டும்தான்.
செவ்வாய் மட்டும்தான், வெள்ளி மட்டும்தான். அதனால தான் அந்த அம்பாளுக்கு வந்து பிரியாட்டி நம்ம கோயிலில் பௌர்ணமி பூஜையும் நடக்கணும், அது எந்த ஒரு தடை ஏற்படக்கூடாது. அமாவாசை பூஜை நடக்கக்கூடிய நாட்கள் வந்து அது அம்பாளுக்கிட்ட இப்போ நான் சொல்ல நேற்று கூட சொன்னேன். நித்திய அதாவது பிராதர் காலே அப்படின்னா காரம்ப கால ஆரம்ப காலத்துல அம்பாளுக்கு அபிஷேகம் அலங்காரம் நடக்கணும். சாயரக்ஷ புண்ணியா காலாதினாக்க சாயரக்ஷனாக்க சாயந்தரம் 4:30 to 6 சுவாமி வந்து பிரகார உற்சவம் ஊஞ்சல் உற்சவ சேவலாம் நடக்கணும். தஸ்ய தினாக்கியா அந்த நாள் அர்த்தஜாம காலாதி ராத்திரி அர்த்தஜாம கால பூஜை நடக்கணும் அப்படின்றது. ஏன் அர்த்தஜாம கால பூஜை அப்படின்னா சுவாமி வந்து ரொம்ப இலகன நேரம் எப்படின்னாக்கா அந்தி சாஞ்சதுக்கு அப்புறம் சூரியன் மறைஞ்சதுக்கு அப்புறம் சந்திரன் வெளியே வந்ததுக்கு அப்புறம் தான். அப்ப அந்தி சாஞ்சி சந்திரன் வெளியே வந்ததுக்கு அப்புறம் மனோகாரகன் என சொல்லக்கூடிய சந்திர பகவானுடைய முழு ஆதிக்கம் அம்பாளுக்கு வரும். அந்த நேரத்துல சந்திரனே இல்லம்மா, நான் என் கஷ்டத்தை யார்கிட்ட சொல்லுவோம், உன்கிட்ட சொல்றேன் அப்படின்னு மனம் உருகி தண்ணி குடங்கு ஊற்றி சாமிக்கு அபிஷேகம் அலங்காரம்லாம் பண்ணி அந்த நேரத்தில் கேட்குறப்ப உடனே கொடுக்குவா. ஏன் கொடுக்குறா அப்படின்னா 4 மணிக்கு சாமி பிரகாரம் வெளியே போவா, சுவாமி வந்து வீதி உலா போவா. இந்தந்த தெருவில் இந்தந்த மக்கள் இந்தந்த இடத்துல கஷ்டப்படுறாங்கன்னு சுவாமி போய் பார்த்துன்னு வருவாராம். அதுக்காக அவ போறதுக்கு முன்னாடி நம்ம இங்க குறைய கேட்டோம்னா நான் அர்ஜென்ட்டா வெளியே கிளம்புறேன், இந்த எடுத்துன்னு போன்னு சொல்லி கொடுத்துட்டு போயிடுவா. அதனால அந்த அர்த்தஜாம கால பூஜை வந்து ரொம்ப விசேஷம். மாரியம்மன் கூட பார்த்தீங்கன்னா அம்மா போட்டிருந்து ரொம்ப சரீர ஆரோக்கியம் இல்லாத கஷ்டமா இருக்குதுன்னா பகல்ல ஊத்துறது உச்சி காலத்துல ஊத்துறதை விட அர்த்தஜாம காலத்துல போய் தண்ணி ஊத்திட்டு வந்து தண்ணி எடுத்து வந்து அந்த அம்மா இறங்கின அந்த சரீரத்துக்கு அந்த ஆளுக்கு வந்து கொடுப்பாங்க. அந்த அனுகிரகம் வந்து அர்த்தஜாம காலத்துல ரொம்ப விசேஷமா நடக்கும். அதனால்தான் அந்த அர்த்தஜாம கால பூஜை ஏற்பாடு பண்ணி சிறப்பா புரட்டாசி மகாலயபட்ச அமாவாசையில ஆரம்பிச்சிருக்கோம். இதை தொடர்ந்து இந்த பூஜைலாம் நடக்குதுமா. இதெல்லாம் நீங்க அனுகிரகம் பண்ணணும். யாருக்கு அனுகிரகம் பண்ணணும்னா அதை நான் சொல்றேன். தர்ம கத்ருனா வை கத்ருனாம் தனகத்ருனாம் தானிய கத்ருனாம் மனோவாஞ்சிதாதி பக்தஜனானாம். மனோவாஞ்சிதனா உன்னை மனசார நினைக்கிறான் பாரு, வர முடியாம இங்க ஒரு இடத்துல உட்கார்ந்தானு அவனுக்கு கூட நீ அனுகிரகம் பண்ணி ஆகணும். பொருளாதாரம் கொடுக்குறவங்க, தனதானியம் கொடுக்குறவங்க, தர்ம கத்ருனா பக்தானாம் அப்படின்னு சொல்லக்கூடிய கோயிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கெல்லாம் நீ அனுகிரகம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நாம கேட்குறோம் அந்த உபச்சார பூஜையில. அதை தொடர்ந்து மாசம் மாசம் இந்த பூஜைலாம் நிறைவேறுது. அப்ப வருட வருடம் என்ன நடக்கணும்னா இன்னைக்கு ஆரம்பிச்ச இந்த நவராத்திரி வருஷம் வருஷம் செய்யணும். அதுக்கு தேவையாங்கிற பொருளாதாரம் கொடு, அந்த சாநித்திகரத்தை கொடுத்து எங்களுக்கு தைரியத்தையே கொடுத்து வழி நடத்துன்னு கேட்குறோம். அதே மாதிரி வருட வருடம் இன்னொரு மாசம் விசேஷமான பூஜை என்னன்னா மாசி சிவராத்திரி அப்படின்னு கொண்டாட மயான சுடர். அதுல என்ன பண்றோம், முத நாள் பூஜை வந்தோன்னா காலையில பிராதர்கால கணபதி ஹோமம், உச்சகால பூஜாஞ்சகாலாதி அபிஷேக திரவியா ஸ்நானாதி அலங்கார உபச்சார பூஜான்னு சொல்லக்கூடிய வாசன திரவிய உபசேகர பூஜைலாம் அபிஷேகம்லாம் பண்ணி உன்னை அலங்காரம் பண்ணி அதை தொடர்ந்து அன்னைய தினமே தஸ்ய புண்ணிய தின அக்கியாக அர்த்தஜாம காலாதி துஜாரோகண பூஜா. அன்னைக்கு சனமே அன்னைக்கு ராத்திரியே கொடியேற்றம் பண்ணணும். அடுத்த நாளே என்ன பண்ணணும், சிவராத்திரி பூஜை, சிவ பூஜை எல்லாம் செஞ்சு இன்னும் கங்கை பூஜை பண்ணி சத்திகரன் கோயிலுக்கு அழைச்சி முகவட்டை தொடர்ந்து மயான ரத புறப்பாடுன்னு சொல்லக்கூடிய ஆண் பூத வாகனத்தில் அம்பாளை எழுந்தருள் பண்ணி அம்பா வந்து ரத பலியெல்லாம் கொடுத்து மயான சூரிக்கு போயிட்டு வரணும். அதுக்கு அடுத்த நாள் வந்து சுவாமியோடைய களைப்பு தீர்க்கிறதுக்காக விடாக்கஞ்சி பூஜை நடக்கணும். அந்த விடாக்கஞ்சி பூஜை முடிஞ்ச உடனே அடுத்த நாள் வந்து சுவாமிக்கு குண்டம் போட்டு குண்டம் இறங்கி சுவாமி மசானத்துக்கு போயிட்டு வந்தா அந்த தோஷெல்லாம் நிவர்த்தி ஆகணுன்றதுக்கு நெருப்புல இறங்கி உள்ள வான்னு கூப்பிடுறோம். அந்த நெருப்புல இறங்கி வந்த உடனே பத்னித்துவம் பவித்ரத்துவம் சுத்தம் அடையிறா அம்மா. இந்த வீதியெல்லாம் நடந்து போனால் தோஷம்லாம் நிவர்த்தி ஆகி அடுத்த நாள் வந்து சுவாமிக்கும் அம்பாளுக்கும் திருக்கல்யாண வைபவம் பண்றோம். திருக்கல்யாண வைபவம் முடிஞ்ச உடனே அன்னைக்கு ராத்திரியே பிரகார உற்சவம்னு சொல்லக்கூடிய வீதி உலா போகும். சுவாமி நகரவலத்துக்கு போறா உற்சவம் நடக்கும். அதை தொடர்ந்து அடுத்த நாள் வந்து சுவாமிக்கு வந்து மஞ்சள் நீராட்டு விழா, ஹரித்ராண அபிஷேக ஸ்நானம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஹரித்ராண மஞ்சள் உனக்கு மஞ்சள் நீராட்டு விழா செஞ்சு அதுக்கு அடுத்த நாள் வந்து சுவாமிக்கு விசேஷ உபச்சார பூஜைலாம் பண்ணி அலங்காரம் பண்ணி ராஜராஜேஸ்வரியா அனைத்துக்குமே ராஜராஜேஸ்வரியா 7 14 லோகத்துக்கு ராணி மகாராணியா இருந்து அருள் பாலிக்கணும்னு சொல்லி ராஜராஜேஸ்வரி அலங்காரம் பண்ணி வழங்குறோம். அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா துஜா அவரோகணம், முத நாள் துஜா ரோகணம் ஏத்துறது, துஜா அவரோகணம்னா கொடி இறக்கம் பண்ணி எல்லாமே சுபிக்ஷமா நடந்துச்சு. யாருக்கு என்ன ஒச்சம் இல்லை, என்ன குறை இல்லை, எந்த ஒரு சங்கடம் இல்லாம இந்த ஜனங்கள் எல்லாமே அரவணைச்சு நம்ம ஒத்துமையா இருந்து செஞ்சதுனால மனசு குளிர்ந்து போச்சுன்னு சொல்லிட்டு குளிர்கும்பம் போட்டு சாந்தப்படுத்தி அன்னையிலேருந்து மசானத்திலேருந்து கணக்கு போட்டு 7ஆம் நாள் இல்லை 9ஆம் நாள் வந்து பரிவார தேவதையாகப்பட்ட பாவாடைராயன், வீரபத்ரன், ரணவீரபத்ரன், சண்டை முண்டை நிசும்பா இவங்களெல்லாம் துர்தேவ அந்த பூதகணங்களுக்கெல்லாம் வந்து பரிவார தேவதைகள்லாம் கும்பம் கறி கும்பம் போட்டு சாந்தப்படுத்தி அவங்களாம் தூங்க வைக்கிறோம். இதுதான் இந்த மாதிரிலாம் அங்கே நடக்கணும் இந்த கோயிலில் அப்படின்னு கேட்குறோம். சாமிக்கு ரொம்ப வந்து சாநித்தியமாக இருக்கக்கூடிய ரஜத பந்தனம், சொர்ண பந்தனம் அதெல்லாம் போடணும். அஷ்டபந்தனத்துக்கு மேலே வெளியில் கட்டுறது, தங்கத்தில் கட்டுறதெல்லாம் கட்டணும். சாமிக்கு ரஜத கவச்சம், சொர்ண கவச்சம் சொல்லக்கூடிய வெள்ளி கவச்சம், தங்க கவச்சம்லாம் போடணும். ஒரு படி மேலே ரத்தன அங்கி பண்ணணும். திருச்சியில் ரங்கநாதர் இருக்கக்கூடிய ரத்தன அங்கி மாதிரி இந்த அம்பாளுக்கு போடணும். இந்த அம்பாளுக்கு மட்டும் இல்லை, சனபெங்கன் சொல்லக்கூடிய உற்சவமூர்த்திக்கும் கவசம்லாம் பண்ணணும். உபச்சார மண்டபம்லாம் கட்டணும். சுவாமி அபிஷேகம் பண்ணி அலங்காரம் பண்ணுறதுக்கு ஒரு மண்டபம், சாமி கல்யாணத்துக்கு ஒரு மண்டபம், நைவேத்தியம் பண்ணுற மடப்பள்ளி மண்டபம், அப்புறம் நித்திய அனுஷ்டான பூஜைன்னு சொல்லக்கூடிய நித்திய பள்ளியறை பூஜை நடக்கணும். இந்த கோயிலுக்கு கம்பீரமாக இருக்கக்கூடிய ராஜகோபுரம் கட்டணும்.
இந்த மாதிரிலாம் கேட்கக்கூடிய பூஜைலாம் இங்கே கேட்குறோம். கொடுக்குறப்ப கேட்டால் தான் கைக்கு வரும். பாக்கெட்டுக்குள்ள கை வச்சுங்கிறப்ப கேட்டால் யாரும் தரமாட்டான். கேட்கறதெல்லாம் கொடுக்கக்கூடிய தருவாய் தான் நவராத்திரி. இந்த மாதிரி அலங்காரம் உற்சவ விக்கிரகத்துக்கு விசேஷ அலங்காரம்லாம் பண்ணி நாம் வந்து பிரகார உற்சவம் வீதி உற்சவம்லாம் பண்ணுறோம் அப்படின்னா ராஜாவும் ராணியும் மக்கள் குறை தீர்க்க வெளியே வராங்க. ராஜ உபச்சாரம்னு வாங்க இல்லையா, அதுதான் இந்த உபச்சாரம். இந்த உபச்சாரம் பண்ணி சுவாமி வந்து மேலும் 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 மெருகூட்டுறோம். மேலும் மேலும் இருக்கக்கூடிய சக்தியை உபரி பண்றோம். அதுக்காக தான் இந்த பூஜை. சும்மா விளக்கேற்றுறோம் காமிக்கிறோம் விளக்கேற்றுறோம் காமிக்கிறோம் விட ராஜாவுக்கு பண்றோம். ராஜாவும் ராணியும் நம்ம குறை என்ன நேரத்துலையும் நம்ம நினைச்ச இடத்துல நினைச்ச மாத்திரத்துல வந்து கொடுக்கணுன்றதுக்காக தான் இதெல்லாம் பண்றோம். சுவாமியுடைய சாநித்தியத்தை கூட கூட கூட்ட இங்க அதிகம் வைப்ரேஷன் ஆகும். ஒவ்வொரு கோயிலும் அதிகமா வைப்ரேஷன் ஆகிறதுக்கு மூலாதாரமா இருக்கக்கூடிய சக்தி என்ன அப்படின்னா அந்த கோயிலை வலம் வர்றது தான், சுத்தி வர்றது தான். வந்தோம் கும்பிட்டா நெத்தியில் வச்சுன்னு போறதை விட ஒரு கோயிலை வந்து மேக்சிமம் 3 முறையாவது சுத்தி வந்துடணும். நடக்கவே முடியாத சாமி ஒரு முறையாவது சுத்தி. என்னால முடியும் அப்படின்னா சுத்து. எத்தனை 11 சுத்து சுத்து, 54 சுத்து, 108 சுத்து. இது வந்து மார்கழி மாசம் வரக்கூடிய சுமங்கலிக்கெல்லாம் சுத்தணும். 108 சுத்து, 108 சுத்து, 108 சுத்து. எப்படி 108 சுத்து சுத்து கணக்கு வச்சுக்கிறதுனா, வீட்டுல இருந்து வரும்போது கடலை, கள்ளக்கொட்டை, அந்த பூ இதெல்லாம் எண்ணி எட்டுன்னு வந்துடணும்.
பட்டாணி.
சுத்தி வந்தா சாமி படியில ஒரு கள்ளக்கொட்டையோ இல்லை கல்லையோ என்னத்தையோ ஒன்று போட்டு கணக்கு வச்சுன்னு வரணும். கடைசி சுத்து எத்தனை கொட்டை குறையுதோ அத்தனை சுத்த சுத்திட்டோம். அப்படிதான் சுத்தி வரணும். சுத்த சுத்த தான் மேக்னட் பவர். அதனாலதான் திரு அண்ணாமலையார் கோயில் வந்து ரொம்ப காலத்துல கட்டின கோயில். கிட்டத்தட்ட 1000 வருஷம் இருக்குது அந்த கோயிலுடைய கோபுரங்கள் திருப்பணி ஒர்க் முடியறதுக்கே. ஒவ்வொரு காலகட்டத்தையும் ஒவ்வொரு கோபுரம் இப்படி எல்லாம் நிறைவேற்றின்னு வர வர வரதான் கோயிலுடைய லட்சணம் வந்துச்சு. இடத்தையும் எந்த கோயிலும் கட்டலை, இடத்தையும் படிப்படியாக தான் முடியும். அது இந்த கோயில் மட்டும் விதி விலக்கு இல்லை, எந்த கோயிலும் அதே மாதிரி தான். கருவறை கட்டியிருக்கீங்க, அன்னைக்கு உங்க கையால முடிஞ்சது. ஏதோ 4 நாவோ 8 நாவோ கையை பிசைக்காம சாமி என்கிட்ட இருக்குது, இருக்கிற வரைக்கும் நான் கட்டுறேன்னு கட்டிட்டீங்க. இனி இது தொடர்ந்து நடக்கக்கூடிய அனைத்து காரியமும் அம்பாளுடைய சித்தமே தவிர நம்ம கையில் எதுவுமே கிடையாது. அர்த்த மண்டபம், மகா அர்த்த மண்டபம், கருவறை அடியாச்சு. அடுத்தது அர்த்த மண்டபம், அர்த்த மண்டபத்தை அடுத்து தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அந்தராலய மண்டபம், அந்தராலய மண்டபத்தை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மகா மண்டபம், மகா மண்டபத்துக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா கொடிமரம் துஜாரோகண மண்டபம், அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னாக்கா வெளியே ராஜகோபுரம். இவ்வளவும் வந்து சுவாமியுடைய அனுகிரகம் இருந்தால் மட்டுமே நடைபெறுமே தவிர பணம் இருக்குன்னு சொல்லிலாம் செய்யவே முடியாது. இது தொடர்ந்து நடக்கும். கோயிலை சுத்த சுத்ததான் அந்த இடத்துல வைப்ரேஷன் அதிகரிக்குமே. சாமிக்கு உள்ள சாநிதி இருக்கு, தெய்வ கடாட்சி இருக்கு இருக்குன்னா தான் அது அப்படியே. இப்ப நம்ம மொக்கோட ஒரு பூ வாங்கி ஃப்ரிட்ஜுக்குள்ள வைக்கிறோங்க, அந்த பூ வந்து மொக்குல வச்சா அப்படியே தான் இருக்கும், மலராது. அதை எடுத்து வெளியே வச்சா காத்தோட்டமா இருக்கும். அதுக்கு சாட்சி இன்னைக்கு 2 நாள் அந்த அக்கா பாக்குறாங்க, போடுற முள்ளு பூ உள்ள அப்படியே இருக்குது, மலர மாட்டேங்குது.
அப்ப உள்ள ஒரு ஃப்ரீசர் துவம் வச்சா வச்சபடியே இருக்கக்கூடிய துவம் இருக்கு. சயின்டிபிக்கா பாத்தீங்கன்னா பிரமிடுக்குள்ள எது வச்சாலும் அப்படியே இருக்கும், அது கெடாது.
ஆமா.
அதுதான் அந்த காலத்துல
பிரமிடுக்குள்ள. அப்ப அந்த பிரமிடுன்றது எவ்வளவுனாக்கா சமாதி தான் பிரமிடு.
பிரமிடு சமாதி தான்.
அது கட்டுமான பணியில பார்த்தா உள்ள வைக்க பதியும். அவங்களுடைய கர்மாக்கள்லாம் அந்த கோயில்ல அப்படியே செதறும். சுவாமி பார்வைப்பட்ட எல்லாம் விலகி ஓடும். அப்ப ஆட்கள் வரணும். ஆட்கள் வர வரதான் கோயில் சாநித்தியம் ஆகும். எந்தே அப்படின்னு பூட்டி வச்சோம்னா அதனுடைய சாநித்தியம் எப்படி இருக்குன்னாக்கா வளராத ஒரு செடி மாதிரி அப்படியே தான் கிடக்கும். பல்லாடு மாதிரி இருக்கும். வளரவே வளராது. என்ன தீனி போட்டாலும் மேய்ச்சாலையும் வளராது, பல்லாடு மாதிரி. அதனால கோயில் வந்து அதிகரிக்கணும், கோயிலில் ஜனங்களுடைய குறைகள் தீரணும் அப்படின்னா நம்மளுடைய அன்னாட செய்யக்கூடிய பூஜைகள் விடுபடாம காலையிலயோ மதியமோ சாயந்தரமோ, அது இன்னும் ஒரு சில காரணங்கள்லாம் சொல்ல போனீங்கன்னா மண்டபம்லாம் ரெடி ஆயிடுச்சுனாக்கா காலை சாயந்தரம் மதியம் 3 நாள் ஜலம் போடுறது இன்னும் விசேஷம். 3 நேரமும் சாமி வந்து ஒன்ஸ் டிசைட் பண்ணி இதுதான் அலங்காரம் இதுதான் பூஜைன்னு சொல்லிட்டு நிர்ணயம் பண்ணி நிறுத்திட்டோம்னா அந்த பூஜையை தடுக்கிறது. அண்ணாமலையார் கோயிலையும் எடுத்துக்கோங்க, காசி விசாலாட்சி எடுத்துக்கோங்க, மதுரை மீனாட்சி அம்மன் எடுத்துக்கோங்க, காஞ்சி காமாட்சி அம்மன் எடுத்துக்கோங்க. இந்த கோயில்லாம் ஏன் அலங்காரத்தை பிரியாட்டி கொடுக்கறது இல்ல? ஏன் பிரியாட்டி கொடுக்கறது இல்ல அப்படின்னா, சாமிக்கு அலங்காரம் பண்ணா அடுத்த அலங்காரம் பண்ணிக்க மாட்டான், அடுத்த பூஜை நடக்காது, அடுத்த பூஜை நிறுத்திவிடுவா. தண்ணி கொட்டி தண்ணி கொட்டி தண்ணி கொட்டி எப்பயுமே பார்த்தீங்கன்னா ஒரு சில்னஸ், அந்த பார்த்தா பெங்களூர் மார்க்கெட்டு மாதிரியே இருக்கணும் கோயில். கச்ச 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 கச்சனே இருக்கணும். சாமி ஈரோட்டு இருந்துனே இருக்கணும். இருக்க இருக்க அதிக அபரிவிதமான வைப்ரேஷன். ஒன்றும் திருச்சி திருவானைக்காவல் போங்க, அகிலாண்டேஸ்வருடைய சன்னிதானத்துக்கும் ஜம்பிகேஸ்வரர் சுவாமியுடைய சன்னிதானத்துக்கும் எவ்வளவு மாற்றம், எவ்வளவு வித்தியாசம். அனுச்சனமும் தண்ணியில இருக்கக்கூடிய தெய்வம் சுவாமி கிட்ட எப்பயுமே காவேரி ஆற்றங்கரையில் ஓரத்துல இருக்கிறதுனால அந்த தண்ணி சவுக்கு இருந்துனே இருக்கும். அந்த தண்ணி இருக்க இருக்க அந்த கோயிலுடைய அசுர வளர்ச்சி இல்லைங்களா? அப்ப அது தெய்வம் தான், நம்மளுக்கும் தெய்வம் தான். அன்னைக்கு இன்னைக்கு நாம எப்படி ஒரு கல்லை தொட்டு இது சாமின்னு எடுத்து இங்க வைக்கிறோமோ அதே மாதிரிதான் அன்னைக்கு இருந்த காலகட்டத்தில் நம்ம மூதாதையர் அந்த கல்லை தொட்டு எடுத்து வச்சா நீ சாமியா இருந்து அருள் பாலிக்கணும். அந்த கடைபிடிச்ச அந்த மரபும் நாமளும் கடைபிடிச்சோம்னா அந்த சக்தி இங்கேயும் வரும். வரமாட்டேன்னு எந்த சாமியும் சொல்லவே சொல்லாது. நாம கடைபிடிக்க முடியறதில்ல. இது செய்யணுமா? அலங்காரத்துக்கு ஏன் பிரியாட்டி கொடுக்காததுக்கு காரணம்னா, அலங்காரம் பண்ணா நீங்க ரெடியாகிறீங்க, ஒரு பட்டு புடவை கட்டி நல்லா சீவி சிங்காரிச்சு பூ முடிச்சு நகை நட்டு மாட்டிக்கின்னு ரெடி ஆயிடுறீங்க. அடுத்தது என்ன, என்னைக்கு செய்ய மாட்டீங்க? அதே மாதிரி அந்த அலங்காரம் கலையிற வரைக்கும் நீங்க மேக்கப் பண்ண மாட்டீங்க.
ஃபங்க்ஷன் போகும்போது தான்
அப்ப அலங்காரத்தை குறைச்சோம்னா மறுபடியும் தண்ணி ஊற்றிக்கணும், மறுபடியும் ரெடி ஆகணும், நாம இன்னும் அழகுபடுத்திக்கணும்.
அப்ப பண்ணிக்குவாங்க.
இந்த எண்ணத்துல சுவாமியோட பூஜை அதிகரிக்கும். என்ன அழகா எனக்கு என்ன ஒரு இன்னைக்கு இங்க வந்ததுல இருந்து இந்த நாள் இந்த நிமிஷம் வரைக்குமே ஒரு திருப்தி என்னன்னா, அந்த அமாவாசை பூஜை உடனே அலங்காரத்தை பிரிக்கிறோம். பெரிய விஷயம்.
இப்போ ஜாம
என்ன அலங்காரம் பண்ணு, தூக்கி விசாட்டி போட்டு மறுபடியும் தண்ணி ஊற்றி
மறுபடியும் தண்ணி ஊற்றணும்.
அலங்காரத்தை பிரிச்சாதான் மறுபடியும் தண்ணி ஊற்றிக்குவா, மறுபடியும் அலங்காரம் பண்ணிக்கணும்னு அடுத்த பூஜை நடக்கும்.
நடக்கும்.
ஒரு அலங்காரம் பண்ணி நிறுத்திட்டோம்னா அடுத்த நாள் 2 நாளைக்கு தண்ணி ஊற்றிக்க மாட்டான். நான் நல்லா தாங்கிறேன் கொடு, நான் நல்லா தாங்கிறேன், சோம்பேறித்தனம் சுவாமிக்கும் உண்டு. அது நீ அலங்காரத்தை பிரிச்சு வச்சேன், டேய் இவன் வேற அலங்காரத்தை பிரிச்சுட்டான், சரி இன்னொரு டைம் தண்ணி ஊற்றிட்டு மறுபடியும் அலங்காரம் பண்ணும். அப்ப அலங்காரமும் கூடுதலாகும், பூஜையும் கூடுதலாகும், சாநித்தியமும் கூடுதலாகும். மேக்கப்ல இது ஒரு சிக்கல் இருக்கு. அதே மாதிரி ஆகமத்திலேயோ சமஸ்காரத்துல இந்த சம்ஸ்கார அந்த பூஜைகளையும் பார்த்தீங்கன்னா அலங்காரம்ன்றது கிடையவே கிடையாது. மேச்சேரி பத்ரகாளி அம்மன் கோயில பண்றாங்கன்னா அங்க அவ்வளவு ஜனம் கூடுதுனாக்கா அன்னைக்கு கும்பாபிஷேகத்துல அவங்க ஒரே ஒரு நொடி கூட யோசிக்காம எடுத்த முடிவே அந்த கோயிலுடைய பக்தர்களுடைய கூட்டம். அந்த அம்பாளுடைய மேச்சேரி பத்ரகாளி அம்மனுடைய சக்தி அதிகரிச்சது காரணம் கும்பாபிஷேகத்துல அவங்க யோசிக்காம எடுத்த ஒரு முடிவு. 32 குண்டம் மட்டும் உத்தம பட்ச குண்டம் பண்ணாங்க. 32 குண்டம் போட்ட கோயிலுங்க என்னைக்குமே ஏனை மேல தசரால சாமுண்டீஸ்வரி ஏறி உட்கார்ந்த மாதிரி அசுர பலம், பொருளாதாரம் பெருசு.
பெருசு
குறைஞ்சபட்சம் இல்லைனாலும் கேபிட்டல் 1 கோடி ரூபாய், 1 கோடி ரூபாய் செலவாகும்.
ஆவே ஆகும்.
உத்தம பட்ச குண்டம் 10 வீட்டார் தலைக்கு 10 லட்சம், 1 கோடி. அந்த அந்த அது அபரி என்னன்னா ஒரே வேதிக்கை ஒரே குண்டம், அம்பாளுக்கு 32 குண்டத்துல சாப்பாடு, 32 எலுமிச்சை பழம்ன்றது 32 கபாலம், 32 மாலை, 32 அசுரனை சம்காரம் பண்ணி மாலையா போட்டுக்கிறது. 32 அவ்வளவு விசேஷம். இப்ப நாமளே சொல்றோம் 16 போடுங்க அப்படின்றது. காரணம் என்ன? 2 16 30 தான் அதோடைய பேசிக் தான். கும்பாபிஷேகம் 32 குண்டத்தில் போட்டதுனாலதான் அந்த கோயில் அதிசயமாச்சு. உதாரணத்துக்கு குமாரசாமிமடம் முருகர் கோயில், பெரிய பெரிய கோயிலுங்கெல்லாம் 32 குண்டம் போறதுக்கு காரணம் அந்த சுவாமியோடைய சாநித்தியம் அதிகரிச்சுன்னு போறதுனாலதான். நீ ஆளே வரலனா கூட அந்த கோயில பவர் தேங்கின்னு கிடக்கும் கருவறையில. அதே மாதிரி அவ்வளோ பெரிய கோயிலுங்கள்லாம் ஏன் கருவறைக்குள்ள கிரானைட் ஓட்டுறதில்ல, டைல்ஸ் ஓட்டுறதில்லன்னா இந்த மாதிரி உளிப்பட்ட கல்லுல வந்து சொல்லக்கூடிய மந்திரம் கும்பாபிஷேகம் சாமியுடைய சாநித்தியம் அந்த குழிக்குள்ள இருக்கும். இந்த குழியில போய் உட்காந்துக்கும். சுவாமி சுத்தி வரும் அந்த மந்திரம் அலைகள் வந்து அதுல வந்து பிரதிபலிச்சுட்டே இருக்கும். சுவாமி காதுல கேட்டுனே இருப்பான். டைல்ஸு கிரானைட்லாம் எல்லாமே போயிடும், அது அப்படியே போயிடும்.
பாருங்க எப்படி கும்பிட்டுன்றாங்க பாருங்க தெய்வீகமா.
எதுக்காக? அதே மாதிரி கருவறைக்குள்ள அந்த மாதிரி இந்த மாதிரி கருங்கல்ல போட்டு சாமி சாநித்தியத்தை கூட்டினே இருக்கணுன்றதுக்காக என்ன பண்ணுவாங்க, சந்தனம், ஜாதிக்காய், மாசிக்காய், பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு எல்லாம் அரைச்சி பன்னீர் ஊற்றி குழம்பா செஞ்சு செவுத்துல பூசிடுவாங்க. அந்த சாமி சாநித்தியம் எப்பயுமே கருவறைக்குள்ள அப்படியே இருக்கும். கர்ப்பப்பைக்கு மேலும் ஒரு மெருகூட்டின மாதிரி இருக்கும் கருவறை. அதுக்காக பண்ணுவாங்க. இதெல்லாம் கருவறைகள் ரொம்ப வந்து சென்சிட்டிவான ஒரு இடம் என்னன்னாக்கா, ஒரு பெண்ணுடைய கர்ப்பப்பையும் தாயினுடைய கருவறையும் ரொம்ப சென்சிட்டிவானது.
லைட்டு போடணும்.
அது ஏதாவது ஒரு ஜீவன் தான் உள்ள ஏற்றுக்கும். இன்னைக்கு எனக்கு தெரிஞ்சவங்க உள்ள போனா நாளைக்கு உனக்கு தெரிஞ்சவங்க உள்ள போனா நாளா நாளைக்கு இன்னொருத்தருக்கு தெரியறவங்க உள்ள போவான்றதெல்லாம் கருவறை கிடையாது. மலையனூர் இன்னைக்கு உள்ள போறாங்கனாக்கா அது வியாபாரத்துவமா போயிடுச்சு. அன்னைக்கு மலையனூரால பார்த்தானா அவன் அவன் கர்ப்பப்பையோட கர்ப்பப்பையில ஒரு குழந்தைய வச்சுக்கின்னு சிசு வச்சுன்னு போறவ கரு களைஞ்சு போயிடுவா. அவ்வளவு உக்கிரமா இருந்தா. இன்னைக்கு ஏகபாகமா இருக்கிறவங்க எல்லாம் உள்ள நுழைஞ்சிடுவான். நேற்று ராத்திரி 1000 தப்பு பண்ணிடுவான், காலையில கருவறைக்குள்ள தைரியமா போவான். அது அப்ப என்ன ஆகுதுனாக்கா கருவறைன்றது தெய்வன்றது ஒரு பயம் போயிடுது. நாம நெட்ட கல்லுதான்ற எண்ணம் வந்துடுது. நேற்று வரைக்கும் நம்ம தப்பு செஞ்சோம், இன்னைக்கு சாமி தொட்டு கும்பிட்டோன்ற எண்ணம் வந்துட்டா செஞ்ச தப்புக்கும் சாமி மேல இருக்கிற ஒரு பயம் எல்லாம் போயிடுது. செஞ்ச தப்புக்கு குற்ற உணர்ச்சி இல்லாம செயல்பட ஆரம்பிச்சிருவாங்க இந்த வீதியில. அப்ப எதனாலும் செய்யற எண்ணங்கள் வந்துடும். கருவறைக்குள்ள யார் போனோம், யார் இன்னார் போனோம், என்ன தொடணும், என்னுடைய திருமேனிய உடம்ப தொட்டு தலவரத்துக்கு அந்த தெய்வம் தான் முடிவு பண்ணும். நான் கிடையாது, நீங்க கிடையாது, யாருமே கிடையாது. தெய்வம் உள்ள இருக்கிற சுவாமி தான் முடிவு பண்ணும். எனக்கு இன்னைக்கு இவன் தான் சாப்பாடு போடணும், என்ன குழப்பாட்டத்துக்கு இவனை தான் நியமிச்சுங்கிறேன் அப்படின்னு எல்லா கோயிலுக்குள்ளேயும் எல்லாரும் போகலாம் வரலான்றதை விட எந்த தெய்வம் தான் முடிவு பண்ணுறதே தவிர இன்னார் ஆள் போகணும், இன்னார் சமுதாயத்தினர் போகணும் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் முதல் போட்டு கட்டின கோயிலில் ஒரு மாடை கூட்டின்னு வந்து ஆளை தீர்மானம் பண்ணுச்சு. வரிசையா துண்டு போட்டு கங்கணம் கட்டணும், யாரும் ஒருத்தரும் கூட தொடாம பேண்ட் ஷர்ட் போட்டு கேட்டு ஓரமா இருந்தவனா இடிச்சே கூட உள்ள விட்டுரு, நீ தான் பூசாரி
போயிட்டு
ஆமா, உள்ள அழைச்சிட்டு வந்து விட்டுடுச்சு மாடே.
போடா உள்ள. அப்படி ஏன் அப்படின்னா சாமி நிர்ணயம் பண்றதா தவிர எனக்கு எல்லாம் தெரியும்னு போய் தொட முடியாது.
அவங்கதான்.
காசு இருக்கிறவனோ இதெல்லாம் பண்ண.
அதாவது ராஜராஜ சோழன் தஞ்சை பெருவுடையார் கோயிலை கட்டிட்டு கும்பாபிஷேகம் பண்ணிட்டு யாருக்குமே தலை இறங்காத ராஜராஜ சோழனுடைய மகுடமுடியை கழட்டி வச்சுட்டு உளுந்து கும்பிட்டாங்க. யாரை பார்த்து? தஞ்சை பெருவுடையாரை பார்த்து இல்ல, மக்களை பார்த்து. கஜானால இருக்கு காசு, போர் புரிகிற திறமை இருந்துச்சு, படைவீரர்களை வச்சு ஜெயிச்சேன், எவ்வளோ நாட்டுடைய பொருளாதாரத்துல கவர்ந்துன்னு வந்தேன், நான் சம்பாதிச்சேன், அதால இந்த கோயில் நிர்வாகம் நடக்காது. மக்களாகப்பட்ட நீங்க தெய்வத்தை நோக்கி வர வரதான் இது கோயில்ன்ற சாநித்தியம் கூடும். அங்க வச்சிருக்கிற மேக்னெட் இயங்கும். அதுக்காக தான் மகுடமுடிய கழட்டி வச்சு பொதுமக்களை கும்பிட்டாரு ராஜராஜ சோழனே. இன்னைக்கு தஞ்சை பெருவுடையார் கோயிலுடைய நிர்வாகம் எது மூலியமா நடக்குது அப்படின்னா, ராஜராஜ சோழன் கொடுத்தக்கூடிய மானிய நிலங்களோ பொருளாதாரத்தில் நட்டு வச்சிருந்த அந்த பொருளாதாரமோ அதெல்லாம் கிடையாது. பொன்னைநல்லூர் மாரியம்மனுடைய உண்டியல் காசு எடுத்துதான் சிவனுக்கே நடக்குது. பொன்னைநல்லூர் மாரியம்மனுடைய உண்டியல் காசு எடுத்துதான் தஞ்சை பெருவுடையார் கோயிலே நிர்வாகம் நடக்குது. அப்ப அம்பாளுடைய அனுகிரகம் எங்கனாலையும் கிடைக்கும். அன்னைக்கு அந்த மாதிரி தான் இந்த கோயிலை கூட கட்டினீங்க, நீங்க ரெண்டு பேரும் கட்டல, அந்த அம்பாள் வந்து உங்களை வச்சு கட்டவை கட்டிக்கணும். இன்னைக்கு மேற்கொண்டு அடுத்தது நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் கூட வரக்கூடிய பக்தர்கள் மூலியமா நடக்குமே தவிர, நாம ஒண்ணு நினைச்சேன்னா அது 8 மடங்கா மாறி 16 மடங்கா மாறிடும். இந்த 5 ஆர்த்தி நடக்கும், பஞ்சகலம் நடக்கும். இந்த ஆர்த்திலாம் கிடையாது.
அது காட்டுங்க ஜி.
இது 5 விசேஷ நாட்கள்ல உபச்சாரம் எல்லாமே நடக்கும். இன்னும் கூடுதலா இருக்கு. அதாவது இன்னைக்கு இருக்கிறது வந்து ரிஷபார்த்தி, சிம்மார்த்தி, நாகார்த்தி, கஜார்த்தி, மேருன்னு சொல்லக்கூடிய மல ஆர்த்தி, மிருகார்த்தின்னு ஒண்ணு இருக்குது. மிருகமும் மனுஷனும் சேர்ந்த ஒரு ஆர்த்தி, மிருகார்த்தி அது இருக்கு.
மிருகாத்தி.
அப்புறம் வந்து அஸ்வ ஆர்த்தி, குதிரை ஆர்த்தி இருக்கு. நிறைய ஆர்த்திகள்லாம் நிறைய இருக்கு. அதே மாதிரி ஓடை விளக்குன்னு சொல்லக்கூடிய 21 நாக்கு உள்ள ஒரு விளக்கு, 21 நாக்கு இருக்கும் ஒரே விளக்குல. கற்பகப்பட்டி பிள்ளையார்பட்டி கற்ப இதெல்லாம் வந்து கருவறையில எந்த அளவுக்கு விளக்கு ஏத்துறமோ அந்த அளவுக்கு இன்னும் அது அதிக.